254 ரன். யுவராஜ் பதான் சிக்ஸர் மழை. அரண்டு போன ஆஸ்திரேலியா. பைனலில் இந்தியா. உலக லெஜண்ட் சாம்பியன்ஷிப் T20 தொடரின் இரண்டாவது அரையிறுதியில் இந்தியா சாம்பியன்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியா சாம்பியன்ஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் யுவராஜ் சிங், இர்ஃபான் பதான், யூசுப் பதான் மற்றும் ராபின் உத்தப்பா ஆகியோரின் அதிரடி ஆட்டத்தால் ஆஸ்திரேலியா சாம்பியன்ஸ் அணியின் கேப்டன் பிரெட் லீ மிரண்டு போனார். பிரெட் லீ வீசிய 4 ஓவர்களில் மட்டும் 60 ரன்கள் குவித்தது இந்தியா சாம்பியன்ஸ். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணிக்கு ராபின் உத்தப்பா அதிரடி துவக்கம் கொடுத்தார். அம்பத்தி ராயுடு 14 ரன்களிலும் சுரேஷ் ரெய்னா 5 ரன்களிலும் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்தனர். அதன்பின் ஜோடி சேர்ந்த உத்தப்பா மற்றும் யுவராஜ் சிங் அதிரடி ஆட்டம் ஆடினார்கள். ராபின் உத்தப்பா 35 பந்துகளில் 65 ரன்கள் சேர்த்தார். அவர் 6 ஃபோர் மற்றும் 6 சிக்ஸ் அடித்திருந்தார். யுவராஜ் சிங் 28 பந்துகளில் 59 ரன்கள் குவித்தார். அவர் 4 ஃபோர் மற்றும் 5 சிக்ஸ் அடித்திருந்தார். அதன்பின் ஜோடி சேர்ந்த பதான் சகோதரர்களான யூசுப் பதான் மற்றும் இர்ஃபான் பதான் அதிரடியின் உச்சத்தை தொட்டனர். யூசுப் 23 பந்துகளில் 51 ரன்கள் சேர்த்தார். அவர் 4 ஃபோர் மற்றும் 4 சிக்ஸ் அடித்திருந்தார். இர்ஃபான் பதான் 19 பந்துகளில் 50 ரன்கள் சேர்த்தார். அவர் 3 ஃபோர் மற்றும் 5 சிக்ஸ் அடித்திருந்தார். ஒட்டுமொத்தமாக இந்திய அணி 18 சிக்ஸ் அடித்து மிரட்டியது. 20 ஓவர்களின் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 254 ரன்கள் குவித்தது இந்தியா சாம்பியன்ஸ் அணி. ஆஸ்திரேலியா சாம்பியன்ஸ் அணியின் பந்துவீச்சில் பீட்டர் லிஸ்டில் மட்டுமே 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆறுதல் அளித்தார். ஆஸ்திரேலியா அணியில் அனைத்து பவுலர்களும் ரன்களை வாரி இறைத்திருந்தனர். அடுத்து 255 ரன்கள் என்ற பிரம்மாண்ட இலக்கை நோக்கி ஆஸ்திரேலியா சாம்பியன்ஸ் அணி ஆடியது. அந்த அணி துவக்கத்திலேயே வரிசையாக விக்கெட்டுகளை இழந்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக 7ஆம் வரிசையில் களமிறங்கிய டிம் பெயின் 32 பந்துகளில் 40 ரன்களும், 8ஆம் வரிசையில் இறங்கிய நாதன் கோல்டர் நைல் 13 பந்துகளில் 30 ரன்கள் சேர்த்தனர். மற்ற முக்கிய பேட்ஸ்மேன்கள் அனைவருமே சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். அந்த அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 168 ரன்கள் மட்டுமே சேர்த்தது. இந்தியா சாம்பியன்ஸ் அணி 86 ரன்கள் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. முன்னதாக நடந்த முதல் அரையிறுதியில் வெஸ்ட் இண்டீஸ் சாம்பியன்ஸ் அணியை பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணி வீழ்த்தியிருந்தது. இதையடுத்து இந்த தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோத உள்ளன.